யமுனா பயங்கர கோவமாக வந்துட்டுருக்காங்க. அப்போ யமுனாவோட அம்மா துணி தைச்சிட்ருக்காங்க. கடைக்கு நீட்டாக வராங்க. வந்தவொடனே வாமா அப்படின்னு யமுனா கூப்பிடுறாங்க. என்னடி துணி தைச்சிட்ருக்கேன், எங்கே வந்து கூப்பிட்டுட்டு இருக்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது போ. ஆமாம் நீ கிளாஸ்லாம் போலியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கேட்குறாங்க. அம்மா எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, கிளாஸ் போலியான்னு கேட்குறா, வாமா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏய் ஜாக்கெட் தைக்கணும்டி, என்ன எங்கடி கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா வாமா, காவேரி அக்காவுக்கு வாழ்க்கையில் ரொம்ப பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, வாமா. என்னடி பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் நான் வீட்டில் தான் சொல்லுவேன், வாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. அங்கே வந்து கங்கா குமரன் ரெண்டு பேருமே அப்படியே டென்ஷனாக வராங்க வீட்டுக்கு. எதுக்காக இவ வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா, ஒன்றுமே புரியலையே, காவேரிக்கு பிரச்சனைன்னு சொல்கிறா, வேற எதுவுமே சொல்ல மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. அதுக்குள்ளே யமுனாவும் வந்துட்டாங்க. வந்த உடனே என்னடி என்னடி பிரச்சனை, எதுக்குடி காவேரியோட வாழ்க்கைக்கு என்னடி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. அப்படியே யமுனா அமைதியாக இருக்காங்க. ஏய் நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ கிளாஸ்லாம் போறியா, உன்னை எதுக்காக நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே கோவமாக கேட்குறாங்க. அதெல்லாம் நான் போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னை பற்றி ஒன்றும் இல்லை, இப்போ காவேரி அக்காவை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கங்கா எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. பாட்டி குமரன் எல்லாருமே என்ன பிரச்சனை, எதுக்கு என்ன பிரச்சனை காவேரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படியே கோவமாக கேட்குறாரு. இல்லை காவேரி அக்கா வந்துட்டு அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக சொல்கிறாங்க. என்னது அக்ரிமெண்ட்டா, என்ன பேசுகிற நீ பேசுறது எதுவும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா அப்படியே டென்ஷனாக கேட்குறாங்க. ஆமாம் மாமா அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காராம் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நீ ஏதாவது தப்பு தப்பாக சொல்லாதடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லைம்மா நிவின் பொய் சொல்ல மாட்டான், நிவின் தான் சொன்னான் இதை, என்னால் தாங்கவே முடியலம்மா அப்படின்னு யமுனா அப்படியே டென்ஷனாக பேசுகிறாங்க. ஐயோ என்னடி பேசுகிற, ஒரு வருஷத்துக்கு பொண்டாட்டியாக இருக்கிறதா, என்னடி இதெல்லாம் கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே பயங்கரமாக அழறாங்க. ஏதாவது எதுக்காக ஒத்துக்கினாலும் ஒன்றுமே புரியலையே, அவளுக்கு எல்லாமே தெரியும், எதுக்காக இப்படி ஒரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. என்ன இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா அழறாங்க. கங்கா குமரன் எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் எப்படி இருக்க போகுது அவளோட வாழ்க்கை, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அப்படியே அழுதுட்டுருக்காங்க. அப்படியே ரூமில் இருக்காங்க காவேரி. இருந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை இல்லை நான் அவரை விட்டு போக மாட்டேன், அவர் கண்டிப்பாக என்னை இங்கே இருக்க சொல்வார், நீ தான் என் பொண்டாட்டின்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சிட்ருக்காங்க. சரி விடு காவேரி, எது நடந்தாலும் நம்ம மனசு தேத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. அப்படியே அந்த பெட்ஷீட்டை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. விஜயோட வாழ்ந்தது எல்லாத்தையுமே அப்படியே யோசிச்சு பார்த்து பயங்கரமாக அழறாங்க. அப்படியே அந்த அந்த பெட்ஷீட்டை அப்படியே தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. ஒன்றுமே தெரியல. அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வந்துட்டே இருக்குது. பயங்கரமாக அழறாங்க. எதுக்கு இந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக விஜய் வராரு. வண்டியில் வரும்போதே ஃபோன் பண்ணி பார்க்கலாமே காவேரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அட்டன் பண்ணுறாங்க. ஆனால் அழையாக வருது, பயங்கரமாக அழறாங்க. அது எல்லாத்தையுமே அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசுகிறாங்க. ஆமாம் என்ன பண்ணிகிட்ருக்க, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு மொக்க போட்டுகிட்டே இருப்ப, அமைதியாக இருக்க, என்ன பிளான் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டேன், நான் ரெடியாக தாங்க இருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஓ ரெடியாக தான் இருக்கியா, சரி சரி, இங்கே பாரு, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்படியே காவேரி பயங்கரமாக அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. இவரை விட்டு நம்ம போய் தான் ஆகணுமா, ஐயோ கடவுளை தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்ஷீட்டை பார்த்து பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. ஒன்றுமே புரியல. அதுக்குள்ளே கரெக்டாக விஜய் வந்துட்டார். வந்தவொடனே அப்படியே ஆர்ன் அடிக்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழறாங்க. அழுதுகிட்டே அந்த பேக் பண்ண அந்த பேக் எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. அங்கே காவேரியோட அம்மா பாட்டி எல்லாருமே அவங்களும் அங்கே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே அந்த வண்டி சத்தம் கேட்டோன்னே அவங்க குடும்பம் எல்லாருமே வராங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு வராங்க. காவேரியும் அப்படியே பேக் எடுத்துகிட்டு வராங்க. அந்த பக்கம் காவேரியோட அம்மா பாட்டி குமரன் எல்லாருமே வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. என்ன பேசுறதுனே தெரியல. காவேரி அழறத்தை பார்த்து அவங்க எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எதுக்காக இப்படி பண்ணீங்க, ஏன் காவேரியோட வாழ்க்கையில் விளாட்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா எல்லாருமே கேட்குறாங்க விஜயை. விஜய்க்கு ஒன்றுமே புரியல. என்ன இது எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீங்கள் சொல்கிறது எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன புரியலன்னு சொல்கிறீங்க? அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. இது எல்லாமே நிவினுக்கு தெரிஞ்சிருக்கு. நிவின்கிட்டயும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நிவின் இப்போ தான் என்கிட்ட சொன்னார் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்கிற யமுனா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உங்களை பற்றி எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. எதுக்காக நீங்கள் எங்கள் அக்காவை இப்படி ஏமாத்துனீங்க, ஏன் எங்கள் அக்காவோட வாழ்க்கையோட நீங்கள் விளையாடுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஏமாப்பிள்ள எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மாவும் கேட்குறாங்க. விஜயால் எதுவுமே பேசவே முடியல. இல்லையே நம்ம காவேரியோட சேர்ந்து வாழணும்னு நினச்சிருக்கோம், இப்போ போய் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கே, இப்போ என்ன பண்ணுறதே தெரியலையே. இல்லைங்க பரவாயில்ல நான் கிளம்புறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விஜய் அப்படி ஷாக் ஆகுறாரு. ஐயோ இவ என்ன நினச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக புரிஞ்சிட்ருக்காளோ, இவளை கூட்டிகிட்டு போகணும், ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போகணும், எல்லாமே நான் நினச்சிட்ருக்கேன், இங்கே எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமாக.